எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பராக டேஸ்டியாக ஒரு lunch பாக்ஸ் ரெசிபி தான், onepot recipe பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நெய் யூஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு அன்னாச்சி பூ, 4 ஏலக்காய், 2 லவங்கம், கொஞ்சமாக ஒரு பட்டை, அப்புறம் briyani இலை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இது கூடவே வந்து 4 பச்சை மிளகாய், 1/4 கிலோ அளவுக்கு காய்கறி வெஜிடபிள், எந்த வெஜிடபிள் ஒன்றாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பீன்ஸ், கேரட் அண்டு தக்காளி, கொஞ்சமாக உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோயா சங்க்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, மீல் மேக்கர், அதுதான் ஆட் பண்ண போகிறேன். அந்த மீல் மேக்கரை நான் ஒரு 1/2 an hour முன்னாடியே ஹாட் வாட்டரில் நினச்சி நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கு அப்புறமா நல்லா புழிஞ்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. இவ்வளோ தாங்க இதில் விஷயம். இப்போ வந்து நம்ம ரெடிமேடாக கிடைக்கிற ஆச்சி briyani மசாலா தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ அரிசிக்கான தேவையான பாக்கெட்டு. ஸோ நான் அது 1/2 கிலோ அரிசிக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து காய்கறியும் ஆட் பண்ணிட்டேன். அதே போல் நான் வந்து அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அதில் போட்டிருக்க மாதிரி ஆட் பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக வந்தது. அந்த பின்னால் அந்த அந்த பேப்பருக்கு பின்னால் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரியே நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக வரும். இப்போ எல்லாத்துக்கும் அப்புறமா 1/2 கிலோ அரிசியை வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணியும் வந்து ஊற்றிக்கிட்டேன். அதாவது வந்து ஒரு கிளாஸில் வந்து நீங்கள் வந்து அரிசி அளந்துருந்தீங்கன்னா ஒரு கிளாஸுக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ ஆட் பண்ணதுக்கு அப்புறமா உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு நெய் வந்து மேலே விட்டுட்டு குக்கரை லாக் பண்ணிவிடுங்க. குக்கர் லாக் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் அளவுக்கு வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு சோயா சங்க்ஸ் briyani வந்து உங்களுக்கு கிடச்சிடும். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சாப்பாடு விஷயங்கள் தேவை அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.